Hi friends, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பிளாசோ வெரைட்டிஸ்ங்க. இது ஃபுல்லாகவே நமக்கு பிளாசோ வந்து ஸ்டாக் அவைலபிள் இருக்குது. இது வந்து கீழே எம்ப்ராய்டரி வந்து போட்ட மாதிரி இருக்கும். இப்போ இந்த colors எல்லாமே வந்து ப்ளைனாக வரும் உங்களுக்கு. பீஸ் இருக்கும். இது வந்து ப்ளைனாக வரும். நீங்கள் வந்து 100 200 பீசஸ் எவ்வளோ வேணாலும் எடுத்துக்கலாங்க. இது வந்து ஹோல்சேல் ப்ரைஸ் வந்து நீங்கள் வாட்ஸ்அப் ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். ஹோல்சேல் ப்ரைஸ் எவ்வளோன்னு நான் வந்து உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுறேன். ஈவன் நீங்கள் 50 பீசஸ் வேணும் அப்படின்னாலும் எடுத்துக்கலாம் ஹோல்சேல் ரேட்டில். அந்த மாதிரி இதில் வந்து நிறைய colors இருக்குது. இது வந்து ரெட் கலர், கிட்ட காமிக்கிற பாருங்க. இது வந்து ரெட் கலர், இது வந்து அதை விட டார்க் மெரூன் கலர். அது மாதிரி நிறைய வெரைட்டிஸ் இருக்குங்க இதில். அதாவது ஸ்டாக் தீர தீர அடுத்தடுத்த கலர்ஸும் ஒவ்வொரு லாட் வந்து கலர் வேரியேஷன் வந்துட்டு தான் இருக்கும். இதுவும் பிளாசோ தான். இது வந்து ஒயிட் கலர். இதில் நிறைய வெரைட்டிஸ். இது வந்து பொடி கலர்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த கலர். இது மெரூன், டார்க் மெரூன். ஸோ இதெல்லாம் வந்து இப்போ ரொம்ப கம்மியான பீசஸ் தான் இருக்குது. இப்போதைக்கு கையில் வந்து ஒரு 500 பீசஸ் இருக்குது. ஸோ யாருக்கு வேணுமோ சீக்கிரமாக நீங்கள் புக் பண்ணிக்கோங்க. இது ஃபுல்லாக எல்லாமே ஒரு சில ஐட்டத்தில் மட்டும் இந்த மாதிரி எம்ப்ராய்டரி வரும். எல்லா ஐட்டத்துலேயும் எம்ப்ராய்டரி வராது. இதிலெல்லாம் வந்து இப்போ உங்களுக்கு எம்ப்ராய்டரி வராமல் இருக்கும். இது வந்து கிளாத்லேயே டிசைன் வந்துடும். யாருக்கு வேணுமோ ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு மெசேஜ் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. பாய் பாய்.